வந்தானே என்ன பாருங்க, கட்டியங்காரன் வாரானே என்ன பாருங்க. வந்தானே என்ன பாருங்க, கட்டியங்காரன் வாரானே என்ன பாருங்க. அக்கீனி தோரம் தொடுத்து கட்டியங்காரன் அழகான பாகையுடுத்தி செந்தூர பொட்டும் வச்சு செந்தாழம்பூ தாளம் போட்டு, செந்தூர பொட்டும் வச்சு செந்தாழம்பூ தாளம் போட்டு, கோணக்குள்ளாவும் போட்டு குந்தி குந்தி நடை நடந்து வந்தானே என்ன பாருங்க, கட்டியங்காரன் வாரானே என்ன பாருங்க. வந்தானே என்ன பாருங்க, கட்டியங்காரன் வாரானே என்ன பாருங்க.
ஏ பட்டு, யார் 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 யாருன்னு கூப்பிடுறது? நான் தான்டா, இங்க பாரு. அட நீதானா? அது சரி, நாம எதுக்கு இங்க வந்திருக்கோம்? சோ எதுக்குன்னே தெரியாம வந்துட்டியா? அட மக்கு, நாம ஒரு சிறந்த ஆசிரியரோட கதைய நாடகமா போட வந்திருக்கோம். ஆசிரியர்னா வாத்தியார் தானே? ஐயோ நான் வரலப்பா, வாத்தியார்னாலே கம்பு வச்சுட்டு பயமா இருக்குமே. அட பட்டு, துரோணாச்சாரியார் நீ நினைக்கிற மாதிரி ஆசிரியர் இல்ல. துரோணாச்சாரியாரா? அவர் யாரு? துரோணரை பத்தி தெரியாதா? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவா இருந்தவரு. இன்னைக்கு இருக்கிற ஆசிரியர்களுக்கு எல்லாம் அவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவரோட வாழ்க்கையை தான் நம்ம இங்க நாடகமா போட போறோம். ஓ சரிப்பா சரிப்பா, வா அப்போ நாடகத்தை பார்க்கலாம். போலாமா? போமா.
ஒரு நாள் துரோணர் தான் செல்லும் வழியில் சோகமே உருவான பாஞ்சால நாட்டு மன்னனை சந்தித்து அவர் முகத்தில் நிலவும் சோகத்திற்கான காரணத்தை வினவினார்.
யார் நீங்கள்? பார்ப்பதற்கு ராஜகுலத்தை சேர்ந்தவரை போல இருக்கிறீர்களே. ஆயினும் முகத்தில் ஏதோ கவலை தெரிகிறதே.
நான் பாஞ்சால நாட்டின் இளவரசன் துருபதன். குருகுல கல்வி கற்கும் வயதை தாண்டி விட்டதால் எனக்கு கல்வி கற்றுக் கொடுக்க எந்த ஒரு குருவும் முன்வரவில்லை.
கவலை கொள்ளாதீர்கள் இளவரசே. உங்கள் கவலையை போக்க என்னிடம் ஒரு வழி உள்ளது. நான் வேண்டுமானால்.
தயக்கம் கொள்ளாதீர்கள். என்ன வழி அது?
நாம் ஒன்றை கற்க வேண்டும் என்று உறுதி பூண்டு விட்டால் தடைகளை எல்லாம் உடைத்து விடலாம். கல்வி கற்க வயது தடையில்லை. எனது குரு எனக்கு கற்றுத் தருவதை நானே உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். கவலை வேண்டாம் இளவரசே.
தங்களின் இந்த உதவும் மனப்பான்மையை நான் மதிக்கின்றேன். தாங்கள் யார் என்று கூறவில்லையே.
நான் ஒரு ஸ்திரியின் கர்ப்பத்தில் ஜனிக்காதவன். மகரிஷி பரத்வாஜரின் துரோண பாத்திரத்தில் தோன்றியவன். எனது பெயர் துரோணன்.
நன்றி. தங்களின் உதவியை நான் என்றும் மறக்க மாட்டேன். பாஞ்சால நாட்டின் மன்னனான துருபதனுக்கு மகரிஷி பரத்வாசரின் புத்திரனும் மகரிஷி பரசுராமனின் சீடனுமான துரோணர் போர்க்கலைகளை கற்றுத் தருகிறார்கள்.
துரோணா, எனக்கு வித்தைகளை கற்றுக் கொடுக்க குருவே மறுத்த போது நீ எனக்கு கற்றுக் கொடுத்து என்னை சிறந்த வீரனாக உருவாக்கியிருக்கிறாய். அதற்காக நான் உனக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். என் தந்தையின் மறைவிற்கு பிறகு நான் நாட்டின் அரசனானதும் என் நாட்டின் பாதியை உனக்கு அளித்து அரசனாக்கி சம அந்தஸ்து அளித்து மகிழ்வேன்.
இந்த அப்பழுக்கற்ற அன்பும் உண்மையான நட்புமே எனக்கு போதுமானது துருபதா. உன்னை போன்ற ஒரு சிறந்த நண்பன் கிடைத்ததையே நான் என் பாக்கியமாக கருதுகிறேன்.
சில காலங்களுக்கு பின் துரோணர் கிருபாச்சாரியரின் தங்கையான கிருபையை மணந்தார். இவர்களுக்கு அஸ்வத்தாமன் என்ற மகனும் பிறந்தார்.
சுவாமி, தாங்கள் எவ்வளவோ அஸ்திரங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தவர். மேலும் பல ஏழை குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித் தருகிறீர்கள். இருப்பினும் நம் ஏழ்மை நிலையோ மாறவில்லை. நம் மகன் அஸ்வத்தாமனுக்கு பசும்பால் கூட தர முடியாத நிலையில் இருக்கிறோமே.
கவலை கொள்ளாதே கிருபி. என் நண்பன் துருபதன் பாஞ்சால நாட்டின் மன்னன். நாங்கள் இருவரும் குருகுலத்தில் படிக்கும் போது அப்போதே தன் நாட்டின் பாதியை தருவதாக கூறினான். அவனிடம் சென்று ஒரு பசுவை மட்டும் வாங்கி வருகிறேன். அவன் மறுக்காமல் அளித்து விடுவான்.
நன்று. அப்படியானால் நாம் உங்கள் மித்திரனிடம் சென்று ஒரு பசுவை மட்டும் வாங்கி வருவோம்.
துரோணர் தன்னுடன் குருகுலத்தில் படித்த பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனை சந்தித்து உதவி பெறுவதற்காக பாஞ்சால நாட்டிற்கு சென்றார்.
மன்னா, தங்களை காண ஒரு அந்தணர் வந்திருக்கிறார்.
அப்படியா? யார் அவர்? வரச் சொல்லுங்கள்.
மித்திரனே துருபதா, வணக்கம்.
பாஞ்சால நாட்டை ஆட்சி செய்யும் மன்னனான என்னையே பெயர் சொல்லி அழைக்கிறீரா? அந்தணரே, யார் நீங்கள்?
துருபதா, என்னை தெரியவில்லையா? நான் தான் உன் இளம் வயது நண்பன் துரோணன். நாம் குருகுலத்தில் படிக்கும் போது நீ உன் நாட்டின் பாதியை தருவதாக கூட கூறினாயே.
என்ன, நீ என் நண்பனா? நானோ பாஞ்சாலத்தின் மன்னன், நீரோ பஞ்சத்தில் விழுந்து மீள்வதற்காக போராடுபவர். நான் உங்களை நண்பனா? உமக்கு யாசகம் வேண்டுமென்றால் அதை என்னிடம் நேராகவே கேட்கலாம். நான் உன் நண்பன் என்று பொய்யுரை வேண்டாம்.
துருபதா, நன்றி கெட்டவனே, உனக்கு நினைவிருக்கிறதா? நாம் இருவரும் குருகுலத்தில் மித்திரர்களாக இருந்தபோது உன் நாட்டின் பாதியை தருவதாக கூறினாயே. நான் உன் நாட்டை கேட்டு வரவில்லை, ஒரு பசுவை மட்டும்தான் கேட்க வந்தேன். ஆனால் நீயோ என் ஏழ்மையை பரிகசித்தாய். துரோகியே, இப்போது சொல்கிறேன் கேள். உன் நாட்டின் பாதியை நீ சொன்னபடி நிச்சயம் ஒரு நாள் அடைவேன். உன்னை போரில் தோற்கடித்து தேர்காலில் கட்டி இழுத்து வருவேன்.
என்னப்பா இப்படி அனல் பறக்க சவால் விட்டுருக்காரு? சவால்லாம் விடணும்ல, இவர்தான் அஸ்தினாபுரத்து இளவரசர்களுக்கு குருவாக போறவராச்சே. என்னது, இளவரசர்களுக்கு குருவா? எப்படி இளவரசர்களுக்கு குருவா ஆனாரு? ஆமா, எல்லாத்துக்கும் அவசரம். நாடகத்தை பார்த்தாதானடா தெரியும். அப்ப போவோம் வா.
பிதாமகரே வணக்கம். நாங்கள் இன்று ஓர் அதிசய காட்சியை கண்டோம்.
அப்படியா? சற்று விரிவாகச் சொல் அர்ச்சுனா.
நாங்கள் இன்று விளையாடிக் கொண்டிருக்கும் போது எங்கள் மோதிரம் தவறி கிணற்றில் விழுந்து விட்டது. அப்போது அந்த வழியாக வந்த அந்தணர் தர்ப்பை புல்லை எடுத்து கிணற்றில் வீசி மோதிரத்தை எடுத்தார். அதை பார்க்க எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஆயக்கலைகளையும் அஸ்திரங்கள் அனைத்தையும் கற்ற வித்தகராம். அவர் பெயர் துரோணராம்.
துரோணரா? அவரை நீ எங்கு கண்டாய்?
தங்களுக்கும் அவரை தெரியுமா? நம் அரண்மனை வாயிலில்தான் அவரை கண்டேன்.
ஹஸ்தினாபுரத்து மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்ற சாந்தனு மன்னனின் வழித்தோன்றல் கங்கை மைந்தர் பிதாமகர் பீஷ்மர் இங்கு வருகை புரிகிறார்.
வணக்கம் துரோணரே, தங்களை கண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம் பீஷ்மரே, தாங்கள் என்னை காண வந்ததன் நோக்கம் என்னவோ?
ஹஸ்தினாபுரத்தின் புகழ் மேலோங்க இந்நாட்டு இளவரசர்களுக்கு தாங்கள் குருவாக இருக்க வேண்டுகிறேன்.
இதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் ஒரு நிபந்தனை உள்ளது.
என்ன நிபந்தனை அது?
பாதி நாட்டையே எனக்கு தருவதாக சொல்லிவிட்டு செய் நன்றி மறந்து என்னை யார் என்று தெரியாது என்றும் ஒரு பசுவை யாசகமாக வேண்டுமானால் தருகிறேன் என்று என்னை அவமதித்த பாஞ்சால நாட்டின் மன்னனான துருபதன் மட்டுமே எனக்கு குரு தட்சணையாக வேண்டும்.
உங்கள் நிபந்தனையை நான் ஏற்கிறேன். ஹஸ்தினாபுரத்து இளவரசர்களுக்கு சிறப்பாக பயிற்சி அளித்து அவர்களை வைத்தே உங்கள் சபதத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
அனைவரும் அங்கே பாருங்கள். அங்கு ஒரு மரத்தின் மீது மரத்தினால் ஆன கிளி பொம்மை வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவே உங்கள் இலக்கு. தர்மா, இங்கே வா. உனக்கு என்ன தெரிகிறது?
எனக்கு ஒரு மரம் தெரிகிறது. மரத்தில் உள்ள கிளைகள் தெரிகிறது. கிளையின் மீது உள்ள கிளியும் தெரிகிறது. அதன் அருகில் ஒரு கூடும் தெரிகிறது. நான் கிளியின் மீது அம்பை எய்தால் அந்த கூடு பாதிப்படையும். மேலும் அந்த கூடு கீழே விழுந்தால் மரத்தின் கீழே உள்ள எருவு புற்றின் மேலே விழுந்து அந்த புற்றும் சிதையும். எனவே நான் கவனமாக அம்பை செலுத்தி அந்த கிளி பொம்மையை வீழ்த்த வேண்டும்.
வில்லை கீழே இறக்கு தர்மா. நாம் ஒரு இலக்கை தீர்மானித்து விட்டால் நம்முடைய கவனம் முழுவதும் அந்த இலக்கின் மீது மட்டுமே இருக்க வேண்டும். தர்மா, நீ ஒரு சிறந்த அரசனாக இருக்க தகுதியானவன். நீ சுயநலமின்றி மற்ற உயிர்களை பற்றி கவலைப்பட்டாய். உனது இந்த தன்னலமற்ற மனதை நான் பாராட்டுகிறேன். பீமா, இங்கே வா. உனக்கு என்ன தெரிகிறது?
எனக்கு மரம் தெரிகிறது. மரத்தில் உள்ள கிளி தெரிகிறது. அதன் அருகில் உள்ள பழமும் தெரிகிறது குருவே.
கவனம் வேண்டும் பீமா. நம் ஆசிரமத்தை நூறு முறை சுற்றி வா. அர்ஜுனா, இங்கே வா. உனக்கு என்ன தெரிகிறது?
எனக்கு அந்த கிளியின் கண்கள் மட்டுமே தெரிகிறது குருவே.
நன்று அர்ஜுனா. நீங்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுதான். நாம் ஒன்றை இலக்காக கொண்டால் அதை அடையும் வரை ஓய்ந்து விடக்கூடாது. புரிகிறதா?
அஸ்தினாபுரத்து இளவரசர்களுக்கு துரோணர் சிறப்பாக பயிற்சி அளித்து அவர்களை தலை சிறந்தவர்களாக உருவாக்கி அவர்களின் திறமைகளை மக்களின் முன்னிலையில் காட்சிப்படுத்த ஏற்பாடு செய்தார்.
இதன் வாயிலாக அஸ்தினாபுரத்து மக்களுக்கு அறிவிக்கப்படுவது என்னவென்றால், நம் நாட்டின் இளவரசர்கள் அனைவரும் குருகுல கல்வியை முடித்த நிலையில் மக்கள் முன்னிலையில் தன் திறமைகளை வெளிப்படுத்த உள்ளார்கள். அனைவரும் அதனை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தருமன் தன்னுடைய கூர்மையான வேலினை சுழற்சியபடி அரங்கினுள் நுழைகிறார்.
இளவரசர் தர்மர்,
வலிமை வாய்ந்த பீமன் தனது கதையை சுழற்சியபடி அரங்கினுள் நுழைகிறார்.
இளவரசர் பீமர்,
வில்லின் வித்தகரான சிறந்த அர்ஜுனன் அரங்கில் நுழைகிறார்.
இளவரசர் அர்ஜுனன்,
நகுலனும் சகாதேவனும் அரங்கில் நுழைந்து தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த உள்ளார்கள்.
இளவரசர் நகுலன் சகாதேவன்,
பாண்டவர்களை தொடர்ந்து கௌரவர்களும் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
மகாவீரர்கள் துரியோதனனும் துச்சாதனனும் தங்களின் கதையை சுழற்றிக் கொண்டு அரங்கினுள் நுழைகின்றனர்.
இளவரசர் துரியோதனன் துச்சாதனன்.
சில வருடங்களில் துரோணர் சிறப்பாக பயிற்சி அளித்த பின்னர் குருதட்சணை தர வேண்டிய நாளும் வந்தது.
குருவே, தாங்கள் இதுநாள் வரை எங்கள் அனைவருக்கும் சிறப்பாக பயிற்சி அளித்து வந்தீர்கள். இப்பொழுது குருதட்சணை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு என்ன குருதட்சணை வேண்டுமோ கேளுங்கள், நாங்கள் அதை தர சித்தமாக உள்ளோம்.
முறையாக அனைத்து கலைகளையும் கற்று குருவை மிஞ்சும் சீடர்களாக உருவாகியுள்ளீர்கள். பல காலங்களாக என் நெஞ்சில் ஆறாத ரணமாக இருக்கும் அவமானத்தை நீங்கள் துடைக்க வேண்டும். என்னை அவமானப்படுத்திய துருபதனை உயிருடன் பிடித்து தேர்காலில் கட்டி இழுத்து வர வேண்டும். அதுவே நீங்கள் எனக்கு கொடுக்கும் குருதட்சணை.
பாண்டவர்களும் கௌரவர்களும் பாஞ்சால நாட்டிற்கு சென்று துருபதனை எதிர்த்து போர் புரிகின்றனர். துருபதனின் கை போரில் உயரத் தொடங்கியது. போரில் கௌரவர்கள் பின்வாங்கிவிட்டனர். பாண்டவர்கள் மட்டும் பின்வாங்காமல் போரிட்டனர். இறுதியாக அர்ஜுனன் துருபதனை வீழ்த்தி விட்டான்.
அகங்காரம் பிடித்த துருபத மன்னனே, அன்று என் குரு உன்னிடம் உதவி கேட்டு வந்தபோது அவரை வேண்டும் என்று அரசவையில் அவமானப்படுத்தி விட்டாய். ஆணவம் பிடித்தவனே, என் குரு மட்டும் உனக்கு போர்க்கலைகளை கற்றுத்தரவில்லை என்றால் உன் நிலைமையை கொஞ்சம் நினைத்துப் பார். உன்னை எனது தேர்காலில் கட்டி இழுத்துச் சென்று என் குருவிற்கு குருதட்சணையாக தரப்போகிறேன்.
துருபதா, இப்போது உன்னுடைய ஆணவம் கர்வம் எல்லாம் எங்கே சென்று விட்டது? அன்று உன்னிடம் உதவி கேட்டு வந்த என்னை நண்பன் என்றும் பாராமல் அவமானப்படுத்தினாயே. இப்போது உன் நிலையை பார். என் அருமை சீடன் அர்ஜுனன் உன்னை வென்று தேர்காலில் கட்டி இழுத்து வந்து உனக்கு பாடம் புகட்டி இருக்கிறான். இப்போது உன் பாஞ்சால நாடு எனக்கு சொந்தம். நான் நினைத்தால் உன்னை இந்த நாட்டை விட்டே துரத்த முடியும். ஆனால் நான் அத்தகைய பாவ செயலை செய்ய போவது இல்லை. நீ எனக்கு தருவதாக கூறிய பாதி நாட்டையும் உனக்கே அளிக்கிறேன். இனியாவது செய் நன்றி மறவாமல் திருந்தி வாழ். செல் துருபதா.
அடங்கப்பா, பயங்கரமான ஆள்தான்ப்பா அந்த துரோணரு. தன்னை அவமானப்படுத்தி துருபதனை ஒரு வழியா பழி வாங்கிட்டாரே.
ஆமா, தன்னோட சீடர்களை எல்லாம் சிறப்பா தயார் பண்ணி குருவை மிஞ்சும் சீடர்களா மாத்தி இருக்காரு.
அவர் தன்னோட எல்லா சிஷ்யர்களையும் எந்தவித பாகுபாடும் இல்லாம ஒரே போலதான் நடத்தி இருக்காரு.
அட அது மட்டும் இல்ல பட்டு, துரோணர் செய்நன்றி மறக்காதவர். அஸ்தினாபுர அரசுக்கு விசுவாசமா இருப்பேன்னு அவர் செய்த சத்தியத்துக்காக Mahabharata போர்ல கௌரவர்கள் பக்கம் நின்னாரு. அது மட்டும் இல்ல, வள்ளுவர் என்னன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா?
என்னாண்டோன்னு சொல்லப்பா.
அட, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகட்கு.
அட ஆமா சிட்டு, இந்த நாடகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் துரோணர் எவ்வளவு பெரிய சிறந்த ஆசிரியர் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்களும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். நன்றி.